அஜித் காவல் மரணம் நிகழ்ந்து ஒரு சில நாட்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் பாருங்கள், பெரிய கட்சிகள் வந்து யாருமே வந்து அதிகமாக வந்து கண்டனங்களோ எல்லாம் ஒரு பேருக்காக சொல்லியிருக்காங்களே தவிர யாரும் உணர்வுபூர்வமாக இறங்கி வரல. ரொம்ப அதெல்லாம் வருத்தமாக இருக்குது. ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறங்கிற காரணத்துக்காக அப்படியே ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப வருத்தமான செய்திங்க. நம்ம வந்து சாத்தான்குளம் அப்பா மகன் இதில் லாக்அப் டெத் ஆகும்போது எவ்வளோ கொதிச்சு எழுந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. எல்லாருமே பேசுனாங்க. இதை வந்து இந்த மரணத்துக்கு இந்த அரசு பொறுப்பேற்கணும், இவங்க ஃபெயிலியர் ஆகிட்டாங்க, தயவு செய்து நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ராஜினாமா செய்யணும், நீங்களே பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணுங்கன்னு பல கட்சிகள் வந்து எல்லா கட்சியுமே வந்து எதிர்கட்சிகள்லாம் அப்போ பேசுனிச்சு, குரல் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து நியாயம்தான், அது மறுக்க முடியாது. அவ்வளவு ஒரு போராட்டத்தை அறிவித்து கண்டனத்தை பதிவு பண்ணவங்க இன்றைக்கி இந்த அஜித் கொலை வழக்கில் வந்து அந்த கூட்டணி கட்சிகளாக மாறி அவங்க நின்றுக்கிட்டு அதை பற்றி பெருசாக கண்டுக்காமல் கூட்டணியை பற்றி பேசிக்கிட்டு அடுத்த கட்ட எலெக்ஷனை நோக்கி நகர்றாங்க தவிர இதுக்கு வந்து அவங்க முன்னின்று ஒரு நேரில் கூட வந்து பார்க்குறது கூட அவங்களால முடியல. அது ஒரு வருத்தமாக இருக்குதுங்க. திருமாவளவன் வந்தார், விஜய் வந்தார், ஒரு சில கட்சி தலைவர்கள் மட்டுமே வர்றாங்க. இப்போ ஹரிநாடார் வந்தார், அவர் வந்து சில கேள்விகளை கேட்டிருக்கிறாரு, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லிட்டு. இதுக்கு ஃபோனில் மட்டும் ஒரு முதலமைச்சர் வந்து சாரி சொன்னால் பத்தாதுங்க, நேரில் வரணும், வந்து நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுடைய மகனுடைய இறப்புக்கு நீதி கிடைக்கும், நான் இருக்கேன் கூட, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் அந்த அதாவது சாட்சியங்களை கலைச்சிருவாங்களோ இல்லை இதுக்கு நீதி கிடைக்காம போயிருமோன்னு நீங்கள் பயந்து எடுக்க வேண்டியதில்லை, நான் கூட இருக்கேன், கண்டிப்பாக இதுக்கு நீதி பெற்று தருவேன், அதே போல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் நான் செஞ்சு கொடுப்பேங்கிற ஒரு ஆறுதலை நேரில் வந்து சொல்லியிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை அவரை வர முடியலன்னா உதயநிதி ஸ்டாலினாவது வர வச்சிருக்கணும். இது பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து ஒரு மகனை இழந்து நிற்கிற தாய்க்கும் சரி, ஒரு அண்ணனை இழந்து நிற்கிற தம்பி, உண்மையிலே ஏற்கனவே அவங்க கணவனை இழந்தவங்க ரொம்ப கஷ்டத்தில் மன துயரத்தில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பெரிய மனிதர்கள் வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து ஒரு ஆறுதல் சொல்லியிருந்தால் எவ்வளவு அவங்களுக்கு மனநிறைவு இருந்திருக்கு. கொஞ்சமாவது கொஞ்சம் அவங்களுக்கு அதை எங்களுக்கு இருக்கிறாங்க, இந்த ஒரு தவறு நடந்துருச்சு, அதை அதுக்கு மேலே இனிமேலும் எதுவும் நடக்காமல் அதுக்கான நீதியை பெற்று தருவாங்கங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரணும்ல. அதை வந்து ஏற்படுத்தணும்னா முதல்வர் வந்திருக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை அவர் பதிவு பண்ணுறாரு. அதே போல் அவருடைய தம்பிக்கு ஒரு நல்ல அரசு வேலையும், அவங்க இனிமேல் ஒரு பாதிப்பு இல்லாமல் அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு ஒரு தகுந்த ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஆன ஒரு பணத்தையும் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அது உண்மைதாங்க. எல்லாருமே யோசிச்சு பாருங்கள், ஒரு மகனை வந்து இழந்தவங்க நிற்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இது. எல்லாருக்குமே வந்து உடஞ்சி போன ஒரு தருணம். ஏன்னா திருப்பி திருப்பி ஒரு சாத்தான்குளத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, சாத்தான்குளத்தில் இருக்கட்டும், அதுக்கு பிறகு நடந்த பல நிகழ்வுகளில் ஏடிஎம் ஆட்சியில் நடக்கும் போதெல்லாம் இந்த நடிகர்கள்லாம் ஓடி வந்து எல்லாருமே கண்டனம் தெரிவிப்பாங்க, அவ்வளவு பேசுவாங்க. இன்றைக்கி யாருமே வந்து வரவே இல்லை, ஒருத்தர் கூட வந்து வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இவ்வளோ கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. யார் ஆட்சி பண்ணாலும் யார் ஆட்சி பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்கக்கூடாதுங்க. அங்கே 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 நடக்கிற நிகழ்வுகளை நம்ம சுட்டி காட்ட வேண்டியது நம்ம கடமை. ஒரு நடிகனாக நீங்கள்லாம் வந்து எவ்வளோ படங்களில் நேர்மையாக நடிக்கிறீங்க, ஆனால் உண்மையிலே நடிக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுதுங்க. போன ஆட்சிகளில் கொதித்த எவ்வளோ நடிகர் பேரை சொல்ல முடியும், அதெல்லாம் சொன்னால் வருத்தமாக இருக்கும்னு நான் பேரை சொல்ல விரும்பலை. அவ்வளோ நடிகர்கள்லாம் நீங்கள்லாம் இங்கே தான் இருக்கிறீங்க, ஒரு வார்த்தை ஒரு பதிவை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிகழ்வுகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு உயிர் யார் செத்தாலும் உயிர் தானே. அதுக்கு நீங்கள் வந்து ஒரு பதிவு கூட செய்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. ஆட்சியை பாதுகாக்கிறதுக்கா, இல்லை நீங்கள் உங்கள் படங்கள் ரிலீஸ் ஆகணும், எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காகவா?